ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இந்த நூற்றெட்டு நாள் பிராணிக் பட்டியில் இன்றைக்கி வந்து நாற்பத்தி மூணாவது நாள், டே ஃபார்ட்டி த்ரீ. அவ்யக்தவாணி டேட் பதினெட்டு பத்தொம்போது எண்பத்தி ஒன்று. ஹெட்டிங் சம்பூர்ணதா கே சமீப்தா கி நிஷானி. சம்பூர்ணதாக்கு அருகில் வந்துட்டிங்கன்னா அதோட அடையாளங்கள் என்ன அப்படின்னு. ஒரு ஊரில் ஒரு அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. பொதுவாக குழந்தைங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக பேசிடும். பட் இவ இந்த பையன் வந்து பேசலையா. அதனால் நிறையா டாக்டர்கிட்ட காமிச்சாங்க, நிறையா வைத்தியர்கிட்ட காமிச்சாங்க, நிறைய டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க. எல்லோரும் டாக்டர் எல்லோரும் சொல்கிறாங்க எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல ஏன் இந்த பையன் பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு. நிறைய இதெல்லாம் பார்த்துட்டாங்க, எதுவுமே வேலைக்கு எல்லா டாக்டர்கிட்டையும் காமிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த ப பையன் பேசலை. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து அந்த பையனுக்கு அந்த கிரேப்ஸ், இந்த திராட்சை பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பழம் வந்து, அம்மா இந்த பழம் ரொம்ப புளிக்குது அப்படின்னு சொன்னானா. அந்த அம்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்ததா. என்ன சொன்னா, புளிக்குது அப்படின்னு சொன்னானா. அப்போ அவங்க கேட்டாங்களா, எப்படி நீ பேசுன, இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தியே அப்படின்னு. அப்போ அந்த சின்ன பையன் சொன்னானா, இவ்வளோ நாள் எனக்கு தேவைப்படல அதான் பேசலை, இப்போ தேவைப்பட்டது அதான் பேசுனேன் அப்படின்னு. அப்போ சம்பூர்ண மௌனம் கூட ஒரு சம்பூர்ணதா தான். நிறையா வார்த்தையில் வர்றது சம்பூர்ணதா கிடையாது. இதுவும் ஒரு விதமான அடையாளங்க. ஏன்னா எல்லாமே நல்லா போகுது, பர்ஃபெக்டாக இருக்குன்னா அங்கே வந்து பேசுறதுக்கான அவசியம் இல்லை. எங்கே வந்து ஒரு மிஸ்டேக் ஆகுதோ ப்ராப்ளம் வருதோ அங்கே வந்து பேச வேண்டியதாக இருக்கும்.
அதனால் இந்த நம்ம பட்டி கூட சம்பூர்ணத்தாக்கான ஒரு பட்டி தான். அதனால் இது பேர் கூட ஓஜஸ்வி தேஜஸ்வி அப்படின்னு வச்சுருக்கோம். இது ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம்? டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் அர்த்தம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரே அர்த்தம் கிடையாது. இது இதுக்கும் அதுக்கும் வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. ஓஜஸ்வி, அந்த ஓஜஸ் வந்து ஆத்மாக்கான விஷயம், தேஜஸ் வந்து வெளி வெளி உலகத்துக்கான விஷயம், உடல் சம்பந்தமான விஷயம். ஸோ இப்போ தேஜஸ்வி உலகத்துலேயே நிறைய தேஜஸ்வி இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா தேஜஸாக இருக்காங்க, படிப்பில் நல்லா ஷார்ப்பாக இருக்காங்க, சயின்டிஸ்ட் இருக்காங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், கூகுள் பாய்னு ஒரு பையன், சின்ன பையன்தான், ஆனால் அவன்கிட்ட நீங்கள் எது கேட்டாலும் எல்லாத்துக்கான பதிலும் சொல்லிவிடும். அவ்வளோ வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கான். பெரிய பெரிய இன்ஜினியர் டாக்டர்லாம் கூட அவங்க முன்னாடி தோற்று போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இவனுக்கு எல்லா விஷயமும் அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறான். அந்த கூகுளில் போட்டால் எப்படி ஆன்சர் வருமோ அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி உலகத்தில் இருக்காங்க, நல்லா ஷார்ப்பாக இன்டெலிஜென்ட்டாக அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை இண்டிகோ சைல்டுன்னு கூட சொல்லுவாங்க. அவங்க இன்டெலிஜென்ஸ் லெவல்லாம் நல்லாயிருக்கு. பட் என்னன்னா ஓஜஸ்வி ஆத்மா வந்து தேஜஸ்வியாக மாறலாம், ஆனால் தேஜஸ்வி வந்து ஓஜஸ்வியாக மாற முடியாது. இதுதான் வந்து இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ஓஜஸ்வி வந்து ஆன்மீக ஸ்ட்ரென்த்துனால, மோரல் ஸ்ட்ரென்த்துனால உருவாகுது. இதில் என்ன பண்ணுறோம், ஓஜஸ்வி எப்போ ஆகுறோன்னா இந்த தூய்மையின் சக்தி கீழ் நோக்கி ஓடிட்டுருக்கு, அந்த சக்தியை வந்து நம்ம உருதுகாமி மூலியமாக மேலே கொண்டு வரோம், தூய்மை மூலியமாக மேலே கொண்டு வரோம் இந்த பிரம்மச்சரிய சக்தி. அப்போ அதே சக்தி தான் வந்து பார்த்திங்கன்னா ஓஜஸ்வியாக ஆகுது, நம்ம ஆன்மீக சக்தியாக மாறுது. அப்போ ஓஜஸ்வி யார்? ஒரு யோகி, தபஸ்வி. அவர் வந்து ஒரு வைராகி. அவருக்குள்ளார இந்த குணங்கள், ஆன்மீக குணங்கள், பண்புகள் இதெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடியவர் அவங்க தான் வந்து ஓஜஸ்வி. இப்போ நீங்கள் எல்லாரும் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்தது இந்தியாவில் வந்து எமர்ஜென்சி அப்படின்னு அறிவிச்சாங்க. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சு ஆறு நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் அந்த டயத்தில் பஞ்சாபில் இந்த மாதிரி இந்த சீக்கியர்கள் இந்திரா காந்தியை கொன்னுட்டாங்களோ, அதுக்காக வந்து இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் சீக் ரைட் அப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி அறிவிச்சிருந்தாங்க. அந்த இது பேர் வந்து அனுசாசன் பர்வ். ஸோ இப்போ நம்ம பட்டியும் பேரும் அதே தான், அனுசாசன் பர்வு, ஒரு ஓஜஸ்வி கிராந்தி. அப்போ பாபாவோட மனசில் வந்து குழந்தைங்களுக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம இங்கே எட்டாக பிரிச்சுக்கலாம். இந்த வாணியில் பாபா என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு. இது வந்து இந்த திலாராம் பாப்தாதாவோட இதயத்தின் வார்த்தைகள் இதெல்லாம். குழந்தைங்க மேலே பாபா என்ன ஆசை வச்சிருக்காரு, என்ன விருப்பம், அவரோட சுப விருப்பம் என்ன அது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பாபா எப்படி பார்க்குறாருன்னா, என்னுடைய ஒவ்வொரு குழந்தைங்களும் விசேஷ ஆத்மாக்கள், விஸ்வ உலகத்துக்கு எஜமான் ஆகணும், அந்த மாதிரி பாபா இருக்காங்க. என் குழந்தை பிரஜை ஆகணும்னு பாபா நினைக்கிறது இல்லை. ஒவ்வொரு குழந்தையும் விசேஷ ஆத்மா ஆகணும், உலகத்துக்கே எஜமான் ஆகணும், உலகை ஆளக்கூடிய குழந்தையா மாறணும் அப்படின்னு பாபாவுடைய விருப்பம் நம்ம மேலே. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, விஸ்வ ராஜ்ய பாக்கியத்துக்கு அதிகாரி ஆகணும். மூணாவது பாயிண்ட்டு, ஒவ்வொரு குழந்தைங்களும் நல்லா இந்த குணங்களால் சக்திகளால் எல்லாத்துங்களாலையும் நல்லா அலங்கரித்து எப்பயுமே இருக்கணும், நம்பர் ஒன் ஆகணும். இந்த மாதிரி பாபாவோட ஆசை. நாலாவது, ஒருத்தவங்க மற்றவங்களோட விசேஷத்தை வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கணும், ரொம்ப ஆக்கர்ஷனாக இருக்கணும். ஒருத்தவங்க மற்றவங்கள பார்த்து அவங்களோட குணங்கள் பாடணும். இதான் பாபா விரும்புகிறார். நம்ம மற்றவங்களோட குறைய பார்க்கக்கூடாது, மற்றவங்களுக்குள்ளார உள்ள குணங்களே பார்க்கணும். அந்த மாதிரி பாபா நம்மள்ட்டேருந்து விரும்புகிறார். அடுத்து ஒவ்வொரு ஆத்மாக்களும் நீங்கள் எப்படி ஆகணும்னா, இந்த உலகத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கு நீங்கள் வந்து லைட் ஹவுஸ் ஆகணும். ஏதோ அந்த சின்ன எல்இடி பல்போ குண்டு பல்போ இல்லை, லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸோட அந்த வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா பல கிலோமீட்டர் கணக்கில் போகும், அவ்வளோ தூரம் தூரம் போகும். அந்த இருட்டில் கூட தூரம் தூரம் வரைக்கும் அந்த கடலில் போகும். அதை பார்த்து நிறைய பேர் கரைக்கு வருவாங்க. அந்த மாதிரி லைட் ஹவுஸ் ஆகணும், மைட் ஹவுஸ் ஆகணும். இந்த பூமியில் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஆகணும் நீங்கள். அடுத்து ஆறாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு ஆத்மாக்களும் அந்த மாதிரி நிறைய சிரேஷ்ட கர்மங்கள் சிரேஷ்ட சங்கல்பம் மூலியமாக புண்ணிய கணக்கை வந்து சேமித்து வச்சுருக்கணும். ஆ அளவில்லாத அந்த சேமிப்பை நீங்கள் சேமித்து வச்சுருக்கணும். அதை பார்க்கும்போது இவங்களுக்கு தனி ஒரு உலகம் இருக்கிற மாதிரி தெரியணும். அடுத்து பாபா வந்து சுகக்கடல் இல்லையா, அப்போ அவங்க குழந்தை எப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். உங்களை பார்த்த உடனே மற்றவங்கள அவங்க துக்கத்தை மறந்து அந்த சுகத்தை அனுபவம் பண்ணணும். உங்களை பார்த்து அவங்க முகத்தில் ஒரு புன் சிரிப்பு வந்துடணும். அந்த மாதிரி உங்கள் ஸ்திதி இருக்கணும். அடுத்து ஃபைனலாக எட்டாவது பாயிண்ட், உங்களுடைய எல்லா பிராப்திகளின் அந்த அலௌகிக்க உலகத்தை பார்த்து பார்த்து மற்றவங்க வந்து உங்கள் குணங்கள் பாடணுமா. ஆஹா, இவங்க வந்து எவ்வளோ வந்து பகவான்கிட்டேருந்து பிராப்தி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு உங்களை பார்த்து மற்றவங்க வந்து உங்களோட பிராப்தியை பார்த்து மற்றவங்க வந்து குணத்தை பாடணும். ஓகே, ஸோ இதை வந்து பாபா முரளியில் இதெல்லாம் சொல்லிட்டார். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதில் ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு கைடட் விஷுவலைசேஷன், அதாவது ஒரு யோகா மாதிரி ஒரு கமெண்ட்ரி வந்து ரெடி பண்ணுங்கள். அதில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, உங்களுடைய சம்பூர்ண சொரூபத்தை பாருங்கள். உங்களுடைய சக்தி சம்பன் குணங்கள் நிறைஞ்ச அந்த சம்பூர்ண சொரூபத்தை பாருங்கள்.
ஸோ அதை கூட நீங்கள் வந்து கை கொடுங்க, நான் சம்பூர்ணமாயிட்டா எப்படி இருப்பேன் அதை பாருங்கள். ஏன்னா இந்த சம்பூர்ணதாங்கிற யாத்திரா வந்து ஒரு முள் நிறைஞ்ச யாத்திரை தான். இதை இதில் வந்து நீங்கள் நிறையா விஷயங்களை கல கடந்து போக வேண்டியதாக இருக்கும். நிறையா விகாரங்களை கடந்து போக வேண்டியதாக இருக்கும். மழை, குளிர், இகழ்ச்சி, புகழ்ச்சி, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கடந்து போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பாபா முரளியில் சொல்கிற மாதிரி ஊக்க உற்சாகம் கொடுக்கக்கூடிய சில முரளியின் வார்த்தைகள், மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணி உங்கள் ரூமில் ஒட்டி வச்சுக்கணும். அப்பப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்திதி கொஞ்சம் லைட்டாக டவுன் ஆகுதா, உடனே அந்த பாயிண்ட் படித்த உடனே நல்லா ஒரு ஊக்க உற்சாகம் வர மாதிரி. அப்புறம் பாபா சொல்கிறாரு, சில சாங்ஸ் நல்லா ஊக்க உற்சாகம் கொடுக்குற மாதிரி சாங்ஸு, மோட்டிவேஷன் தர மாதிரி வீடியோஸு, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் உங்கள்கிட்ட ரெடியாக இருக்கணும். எப்படி வந்து வெளி உலகத்தில் சுகர் பேஷண்ட்டு திடீர்னு சுகர் ஆகிடுச்சா அவங்க கையிலே வந்து ஸ்வீட்டை வச்சுருப்பாங்க, அந்த இனிப்பு சாப்பிட்டுப்பாங்க. இல்லை வந்து <clears throat> heart பேஷண்ட்டுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கையிலே மருந்து வச்சுருப்பாங்க, உடனே சாப்பிட்டுக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆத்மாவோட ஸ்திதி லைட்டாக டவுன் ஆனால் கூட ஒன்று வந்து நம்ம டவுன் ஆகவே விடக்கூடாது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி நம்மளை வந்து டெய்லி நம்மளே நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை மறுபடியும் மறுபடியும் பார்த்து நம்மளே மோட்டிவேட் பண்ணணும். ப்ளஸ் மற்றவங்களையும் வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி துக்கம் ஆயிடுது வாழ்க்கை. அதாவது மெடிக்கலில் ஒரு டேர்ம் இருக்குது, மெலன்கோலியா அப்படின்னு. மெலன்கோலியானா அது வந்து டிப்ரெஷன் நோய் மாதிரி இல்லை, பட் ஆனால் ரொம்ப காலமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி துக்கமாகவே டல்லாக இருப்பார். அதுக்காக நோயின்னு இல்லை, மனநோயின்னு சொல்ல முடியாது. பட் அவருக்கு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஞானத்தில் இருக்கார், அமிர்த வேலை பண்ணுறாங்க, ஏதோ ஒரு மெஷின் செட் பண்ணி வச்ச மாதிரி அமிர்த வேலை பண்ணுறாங்க, முரளி பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் சேவைக்கு போனாங்க, அப்புறம் சாயந்தரம் வந்து மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாங்க, மறுபடியும் எழுந்திரிச்சி சேவைக்கு போனாங்க, சாயந்தரம் வந்தாங்க, கொஞ்சம் நுமா சாமியோ, அப்புறம் ஏதோ கிளாஸ் இருந்தால் படிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் இதே இதே தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அந்த இது அந்த செக்கு மாடு அந்த இதை சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த ஒரு ஒரு ஊக்க உற்சாகம், ஒரு ஸ்பார்க், ஒரு ஃபயர், ஒரு ஃபயர் இல்லை, ஒரு கிராந்தி, ஒரு புரட்சி இல்லை. புரட்சிக்கு ஆப்போசிட்டான வாழ்க்கை, ஏதோ வாழ்கிறோம் நம்மளும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது. எப்படி இருக்குது வாழ்க்கைன்னு கேட்டால் என்ன சாந்தியும் இல்லை, கிராந்தியும் இல்லை, ஏதோ ஒரு மன பிராந்தியில் இருக்கும். சம்பூர்ணம் ஆயிடுவோம் நாங்களும் <laughs> அப்படின்னு அந்த மாதிரி இருந்துகிட்ருக்காங்க.
அப்போ இந்த சம்பூர்ணத்தாவை அடையணும்னா அங்கே வந்து ஒரு ஃபயர் வேணும், ஒரு புரட்சி வேணும், கிராந்தி இருக்கணும், ஒரு அங்கே ஹல்ச்சல் இருக்கணும், தியாக தபஸ்யா, புகழ்ச்சி இகழ்ச்சி இதெல்லாம் வரும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து சம்பூர்ண நிலையை அடைய முடியும். இதெல்லாம் எதுவுமே இல்லை, என் வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, யாரும் என்ன புகழ்றதும் இல்லை இகழ்றதும் இல்லை அப்படின்னா அப்போ புரிஞ்சுக்கோங்க நம்ம சம்பூர்ணத்தாலேருந்து ரொம்ப தூரம் இருக்கும் அப்படின்னு. வெளி உலகத்தில் கூட ஒரு பாட்டு இருக்குது, வீர் தும்படை சொல் அப்படின்னு. இது ஹிந்தி பாட்டு. அதோட அர்த்தம் என்னென்னா, நீ வந்து வீரமான ஆத்மா, என்ன ஆனாலும் முன்னாடி போ. அதை வந்து காமெடியாக எப்படி சொன்னாங்கன்னா, இப்போ பனிக்காலம் வேற இல்லையா, அதனால் என்ன ஆனாலும் நீ அந்த இதை விட்டு வெளியே வந்துடாத, நல்லா தூங்கு, அம்மா அப்பா எவ்வளோ திட்டினாலும் பரவாயில்ல தூங்கு. அதாவது ஹிந்தியில் ரெண்டு வார்த்தை இருக்குது. ஒன்று வந்து ராஜாயினா இந்த ராஜ்யத்தை அடையிறது, இன்னொன்று ரஜாயினா அந்த போர்வை, குளிர் காலத்தில் திக்காக ஒரு போர்வை போத்திப்பாங்க, அந்த அதை ரஜாயின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நமக்கு ராஜ்யம் எதுனா இந்த டீ பக்கோடா இந்த மாதிரி சாப்பாடு தான் நமக்கு வந்து ராஜ்யம். ராஜாவை பற்றி கவலைப்படாத, நல்லா தூங்கிக்கிட்டே இரு, பெட்ஷீட்லேயே இரு, முழு நாளும் பெட்ஷீட்லேயே இரு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு காமெடியாக ஒரு பாட்டு. அப்புறம் அடுத்த ஆக்டிவிட்டி என்னென்னா, நீங்கள் பாருங்கள் உங்களுக்குள்ளார ஒரு நிமிஷம் நல்லா ஆத்மாபிமானி ஸ்திதியில் வந்து பாருங்கள், எனக்குள்ளார எந்த ஒரு விகாரம் வந்து இன்னும் போகலை. எவ்வளவோ தவம் பண்ணிட்டேன், எவ்வளவோ முயற்சி பண்ணியாச்சு, பாபாவுக்கு எவ்வளோ லெட்டர் எழுதியாச்சு, என்னெல்லாம் பண்ணியாச்சு, இன்னுமே கூட அந்த விக்னம் போக மாட்டேங்குது. அது என்ன மாதிரி அந்த விக்னம், இல்லை எந்த மாதிரி ஒரு விகாரா இருக்கலாம், அது காம விகாரா இருக்கலாம், இல்லை ஃபுட்டு ரிலேட்டடாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருக்கலாம். அதாவது பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு சில சன்ஸ்காரம் இருக்கும். சில பேர் எந்த விஷயத்துலையும் அழுகிற சன்ஸ்காரம், இல்லை மூட் ஆஃப் ஆகிற சன்ஸ்காரம் அப்படின்னு. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் சொன்னாங்களாம் ஹஸ்பண்ட்டை, இந்த மாதிரி உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது, நீங்கள் சாராயம் குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு நீங்கள் ஏன் என்னை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லலை அப்படின்னு. நீனும் தான் சொல்லலை, ஆனால் நான் வந்து கணவரோட ரத்தத்தை குடிப்பேன் அப்படின்னு நீனும் ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி <laughs> சொல்லலை அப்படின்னு. அதாவது அந்த ஒய்ஃப் வந்து ரத்தத்தை குடிக்கிறேன்னா அவ்வளோ வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஜோக்கு. ஸோ இப்போ வந்து அந்த ஒன் மினிட் நல்லா டீப் சைலன்ஸில் போய் உங்களுக்குள்ளார பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு கடுமையான அந்த ஒரு சன்ஸ்காரம், அந்த ஒரு விகாரம், அதை வந்து உங்கள் ஒரு கையை எடுத்து உங்கள் ஹார்ட்டில் வச்சுட்டு அதை ஃபீல் பண்ணுங்கள். இதனால தான், இந்த ஒரு விகாரத்தினால தான் நான் இவ்வளோ கீழே விழுந்தேன், இந்த ஒரு விகாரம் தான் என்னை பகவான்கிட்டேருந்து தூரம் கூட்டிகிட்டு போகுது. அப்போ அதை வந்து ஃபீல் பண்ணுங்கள்.
அடுத்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் கையை வந்து நல்லா இறுக்கி மூடிக்கோங்க. கையை இறுக்கி மூடிட்டு உங்களுக்குள்ளார ஒரு சங்கல்பம் பண்ணுங்க. நான் வந்து கண்டிப்பாக இந்த இது மேலே வெற்றி அடைவேன், இந்த விகாரத்து மேலே, இந்த சன்ஸ்காரம் மேலே கண்டிப்பாக வெற்றி அடைவேன். ஏன்னா நான் சக்தி, நான் வந்து ஒரு லைட், என்னை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. நான் வெற்றி அடையிறத யாராலையும் தடுக்க முடியாது. நான் விகனத்தை விநாசம் பண்ணக்கூடிய ஆத்மா அப்படின்னு நல்லா கையை மூடிட்டு நல்லா ஃபுல் ஃபோர்ஸோட சொல்லுங்கள். உங்கள் மனசுக்குள்ளார ஒரு திட சங்கல்பம் எடுங்க. அப்புறம் என்ன ஆக்டிவிட்டி பண்ணணும்னா, அந்த ரெண்டு கையை மூடிட்டு அப்படியே மேலே தூக்கிக்கோங்க. மேலே தூக்கிட்டு நல்லா ஃபோர்ஸோட நல்ல ஒரு திருடத்தாவோட அந்த இதை சொல்லுங்கள். நான் இந்த விகாரத்து மேலே வெற்றி அடைஞ்சிட்டேன், நான் எல்லா பிரச்சனைகள் எல்லா விக்னங்கள் மேலேயும் வெற்றி அடைஞ்சிட்டேன், நான் லைட் ஹவுஸ், நான் மைட் ஹவுஸ் அப்படின்னு கையை நல்லா இறுக்கி மூடி டைட்டாக முழு ஊக்க உற்சாகத்தோடு அதை சொல்லுங்கள். எந்த அளவு சொல்லணும்னா, கை எவ்வளோ டைட்டாக மூடணும்னா ரத்தம் வந்துடுற அளவுக்கு அந்த மாதிரி டைட்டாக மூடி சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு திருடத்தா, அதாவது கருத்து என்னன்னா, அந்த மாதிரி ஒரு திருடத்தா, ஸ்ட்ராங்கான திருடத்தா நம்ம மனசில் கொண்டு வரணும். ஸோ அந்த ஒரு இதை எடுத்துகிட்டு, அந்த ஒரு குறையை எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் யோசிங்க, இதுக்கு என்னென்னலாம் சொல்யூஷன் இருக்குது. ஒரு மூணு பவர்ஃபுல்லான சொல்யூஷன் நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுங்க. அதுக்கு கொஞ்சம் சாட்சியாக இருந்து நீங்கள் எழுதும்போது அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாட்சியாக இருக்கும்போது அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த ஹோம்ஒர்க் வந்து உங்கள் சம்பூர்ண ஸ்வரூபத்துக்கு, உங்கள் ஃப்யூச்சரோட சம்பூர்ண ஸ்வரூபத்துக்கு ஒரு லெட்ரு எழுதுங்க. நான் எப்படியா இருந்தாலும் இந்த என்னுடைய சம்பூர்ண ஸ்வரூபத்தை, ஃப்யூச்சர் ஸ்வரூபத்தை நான் சீக்கிரமாக அடைஞ்சிருவேன். ஸோ உங்களுடைய சம்பூர்ண ஸ்வரூபத்துக்கே கூட நீங்கள் லெட்டர் எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, என்னுடைய வருங்கால ஸ்வரூபமே, நான் உன்னை வந்து சம்பூர்ணமாக பிரகாசமாக எல்லா சக்தி எல்லா குணங்கள் நிறைஞ்ச ஒரு அன்பின் ஸ்வரூபமாக பார்க்குறேன். நீ வந்து எல்லா விக்னங்கள் எல்லா பிரச்சனைகள் எல்லா இதையும் கடந்து எல்லாத்தையும் ஜெயிச்சு இன்னைக்கு வந்து சம்பூர்ண ஸ்வரூபத்தில் இருக்க. இந்த மாதிரி ஆனதுக்காக ரொம்ப நன்றி. நானும் வந்து இன்றைக்கி உறுதி எடுத்துக்கிறேன், என்ன ஆனாலும் நான் வந்து எனக்குள்ளார அந்த மகான்தாவை மெயின்டைன் பண்ணி கண்டிப்பாக உன்னை வந்து அடைவேன், உன்னை வந்து சந்திப்பேன், நம்பிக்கையோட உன்னுடைய நிகழ்காலம் அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி நீங்களே உங்கள் இதுக்கு வந்து லெட்டர் எழுதலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதுங்க. அடுத்து வந்து இப்போ வந்து இந்த பாம்பு பரமபத விளையாட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஏனியும் பாம்பும் இருக்கிற விளையாட்டு, அந்த மாதிரி கூட பெருசாக ஒன்று நீங்கள் ரெடி பண்ணலாம். இங்கே கூட நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கீழே ஃப்ளோர்லேயே வந்து பெருசாக ரெடி பண்ணுறோம். அதில் குணங்கள் வரும்போது ஏனியில் ஏறிடும், விகாரங்கிற அந்த பாம்பு வரும்போது கீழே வந்துடும். அந்த மாதிரி அந்த ஒரு விளையாட்டு.
அடுத்த அனுபவங்கள் B.K. கஞ்சன் சிஸ்டர் உத்தராகண்ட்லேருந்து சரண்டர் சிஸ்டர், அவங்க வந்து அவங்க அனுபவம் ஷேர் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடியும் நாங்கள் வந்து சில அவ்யக்தவாணி படிச்சுட்டு இருந்தோம். அப்போ நிறையா கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. இப்போ இந்த சங்கட்டனில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாபா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்மா மூலியமாக, சச்சின் பாய்ங்கிற ஆத்மா மூலியமாக நம்மளை ஸ்வராஜ் அதிகாரி பிரம்மா பாபாவுக்கு சமமாக மா மாற்றுறாரு. அதனால் எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இந்த சச்சின் பாய் ஆத்மா வந்து இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, பல ஜென்மமாக தூய்மையாக இருந்திருக்காரு. அந்த தூய்மையோட சக்தி தான் இங்கே வந்து நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னு. அடுத்து வந்து சிஸ்டர் B.K. சந்தனா, அவங்க சிங்கப்பூர்லேருந்து, அவங்களுக்கு ஞானம் கிடைச்சது வந்து தாய்லாண்டா. இப்போ அவங்களுக்கும் இந்த அவ்யக்தவாணி இப்போ இந்த ப்ரோக்ராம் பண்ணதுலேருந்து அவ்யக்தவாணி படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு டிப்ரெஷன் இருந்ததான். ஸோ அதனால் நாங்கள் கூட எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எவ்வளோ லேட்டானாலும் அன்னன்னைக்கு உள்ள முரளியை வந்து அவ்யக்தவாணியை கண்டிப்பாக படிச்சிடுறது. மற்ற நாளில் கூட நான் ரெண்டு மூணு வாட்டி கூட இந்த இங்கே நடக்கிற கிளாஸ் இது எல்லாத்தையும் நான் கேட்பேன். டெஸ்ட்லாம் கண்டிப்பாக எழுதிடுவேன். நான் ஒரு நாள் கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த அவ்யக்தவாணி, இந்த டெஸ்ட்டு, இந்த ஹோம்ஒர்க் இது எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணதில்லை. அதனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஃப்ரூட் டயட்டு, அதுக்கப்புறம் லிக்விட் டயட் வச்சாங்க. அப்புறம் அந்த நவராத்திரி அன்றைக்கி ஃப்ரூட்டேரியன் லைஃப் ஸ்டைல் அதை ஃபாலோ பண்ண வச்சாங்க. ஃபுல் டைம் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு. ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நல்ல ஒரு லைட் ஸ்திதி அனுபவம் ஆச்சு. அப்புறம் இந்த குரூப்பில் சேர்ந்ததுலேருந்து நான் நிறைய விஷயங்களும் கற்றுக்கிட்டேன். எப்படி படம் வரைகிறது, முரளியில் உள்ள இதை வந்து எப்படி படமாக வரைகிறது, அப்புறம் ஹிந்தியும் கற்றுக்கிட்டேன். அதனால் எனக்கு நிறையா குஷி கிடைக்குது. ப்ளஸ் இந்த டெலிகிராம் குரூப்பில் எல்லோரும் சங்கட்டனில் படிக்கிறதுனால எங்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓம் சாந்தி. ஸோ கடைசியாக பாபாவின் யாத் பியார். அந்த மாதிரி சம்பூர்ண ஸ்டேஜுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பிரம்மா பாபா கூட கூட சம்பூர்ண ஸ்டேஜையும் வந்து உங்களுக்குள்ளார தாரணை செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு சதா உங்களுடைய சம்பூர்ண ஸ்டேஜின் அனுபவத்தின் மூலியமாக மற்றவங்களுக்கும் சம்பூர்ண ஸ்டேஜை அடையணும்னு அந்த ஊக்க உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் உங்களுடைய அந்த தெளிவான, நீங்கள் தெளிவான கண்ணாடியாகி அவங்களுடைய சம்பூர்ண ஸ்டேஜஸ் தெளிவாக சாட்சாத்தம் சாட்சாத்கார் பண்ணக்கூடிய ஆத்மாக்களுக்கு சதா சந்தோஷமாக மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।